வணக்கம் நண்பர்களே. திரையில் நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் கலைஞர்களின் ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கு பின்னாலும் ஒரு சோகம் இருக்கும். திரை வாழ்க்கையில் அவர் அரிதாரம் பூசிக்கொண்டு என்னதான் கேமரா முன்பு ஆடி பாடி காதல் மொழி பேசி வசனங்கள் பேசி சிரிக்க வைத்து நடித்தாலும் அவர்களும் மனிதர்களே. அதனால்தான் சினிமா உலகம் வேறு, யதார்த்த வாழ்வு வேறு. பெரிய பெரிய ஜாம்பவான்களின் வாழ்க்கைக்கு பின்னும் ஒரு சோக கதை இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் தென்னிந்தியாவின் நைட்டிங்கேல் எனப்படும் கான சரஸ்வதி பி சுசிலா அம்மையார் வாழ்வில் நடந்திருக்கிறது. பல ஆயிரம் பாடல்களை பாடி ரசிகர்களை மகிழ்வித்த பி சுசிலா ஒரு பாடல் பதிவின் போது தன்னையே அறியாமல் கண்ணீர் விட்டு அழுதாராம். அந்த பாடல் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி, சரோஜாதேவி நடித்த புதிய பறவை படத்தில் இடம்பெற்ற உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும், உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும் என்ற பாடலாகும். இந்த பாடலின் சரணத்தில் காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, தாலாட்டு பாட தாயாகவில்லை என்ற கண்ணதாசரின் வரிகளுக்கு எம் எஸ் வி ஆழமான இசையை தந்து சிரிசாக பாடிக்கொண்டிருக்கும் போதே பி சுசிலாவின் கண்களில் நீர் பெருகெடுத்து ஓடியதாம். பின் என்னவென்று கேட்கையில் இந்த வரிகள் அவர் தாய்மையடைதை நினைவுபடுத்தியதாம். பி சுசிலாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திருமணம் முடிந்தது. இருப்பினும் பத்து வருடங்கள் கழித்து அவர் தாய்மையை அடைந்தாராம். ஆனால் புதிய பறவை படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதனால் இந்த பாடலை பாடும்போது தான் இன்னும் தாய்மையடைதை நினைத்து கண் கலங்கியிருக்கிறாராம் பி சுசீலா அம்மையார். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.